மிக நீண்ட நெடுங்காலமாக ஜோதிடத்தில் எங்களுடைய பயணித்த அந்த மகான்கள் ஒரு 10-40 பேர், நீங்கள்லாம் உள்ளே இருந்து அந்த பட்டத்தை நம்ம அவங்களுக்கு கட்டி, நான் எல்லாம் சேர்ந்து எங்கள் ஐயா சுதந்திரன் ஐயா தலைமையிலையும் மைப்பா தலைமையிலையும் எல்லாத்தையும் வச்சு சித்திரை மாதம் ஒரு அருமையான இளைய பட்டம் ஆர். கணேசன் அவர்களுக்கு பட்டம் சூட்டப் போகின்றோம். மகுடாபிஷேகம், சன்னிதானம் என்கின்ற பட்டத்தை ஓங்கி உழந்த உத்தமர் தன் போற்றி என்பது போல் என் பிள்ளை வைக்க வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு சன்னிதானம் போடுறதுக்கு எத்தனை விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் 63 நாயன்மாரையும் கும்பிட வச்சுட்டான். அதான் பெரிய கடவுளுடைய தத்துவம். எழுதி வச்சுக்கோங்க. மனிதனுடைய பிறப்புக்கும் குலத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது நாயன்மாருடைய வரலாறு. நாயன்மாருடைய வரலாறே அதான். பிறத்த குலத்துக்கும் இனத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை போல தான் நம்ம. அதனால தான் 63 நாயன்மார்கள் ஐயா அந்த லிஸ்ட்டை கொடு. அதுக்கு ஒரு பீஸ் கமிட்டி அமைச்சிருக்கோம். இந்த 63 நாயன்மாருடைய வேலை 90 நாளைக்குள்ளே நடக்க போகுது. அதில் தமிழ்நாட்டில் யார் யார் எங்கள் கூட பயணித்தாங்க, அந்த பயணித்தவங்க யார் யார், அவங்கள எப்படி கௌரவப்படுத்த போகிறோம், அவங்க பூரா அன்னைக்கு இங்கே வர்றாங்க. நீங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். ரைட்டா? இவங்களோடலாம் நான் பிரயாணிச்சிட்டேன், பிரயாணம் செஞ்சு கொண்டு இருக்கேன், இன்னும் பிரயாணிக்க போகிறேன். இன்று sudharsan அஸ்ட்ராலஜி லேர்னிங் சென்டருடைய சேர்மன் ப்ளஸ் ஐயா ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஃபவுண்டர் அண்ட் சேர்மனாக நான் பொறுப்பேற்றிருக்கேன். என்னுடைய 11 யூனிட் இருக்குது. ரைட்டா? இதுவரை நான் என்ன தொழில் செய்கிறேங்கிறது கூட என் நண்பர்களுக்கு தெரியாது. சுருக்கமாக சொன்னால் எல்லா துறையிலையும் கால் எடுத்து வச்சுருக்கேன். அதான் அருள்வேல்ட்ட சொன்னேன். இந்த கமிட்டியில் 7 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது யார்? நான் ஒன்று, இன்னொன்று ஐயா கார்த்திகேயன். ஐயா எந்திரிங்க, முன்னாடி வந்துடுங்க, இப்படி வந்துடுங்க, எல்லாம் கீழே வந்துடுங்க. ஐயா இவங்கெல்லாம் பீஸ் கமிட்டிஸ். இதில் ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். அடுத்தது அருள்வேல் முன்னாடி வந்து நீங்கள் எல்லாருமே ஃப்ரண்ட்டில் போயிருங்கய்யா. அருள்வேல். அடுத்தது பவளக்கண்ணன். எல்லாம் கீழே முன்னாடி போங்க. இந்த பீஸ் கமிட்டி யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். இவங்க தான் astrology காலேஜுக்கும் இவங்க தான் வர்றாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது மதனமோகன், அதுக்கடுத்தது கோவை கவிதா, அடுத்தது ஆல்ஃபா டைரிஸ் ஸ்ரீதர் ஐயா. இந்த 63 ஜோதிஷ நாயன்மாருடைய விழாவினுடைய எல்லா பொறுப்பும் இவங்ககிட்ட அந்த பீஸ் கமிட்டியில் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. யார் யார் தமிழ்நாடு இல்லை உலகத்தில் சிறந்த ஜோதிடராக இருந்தாலும் அன்றைக்கி கொண்டு வந்துடுவோம். இங்கே வர்றாங்க. எங்கள் ஐயா சுதந்திரன் ஐயாவுடைய ஒரு அன்பு பரிசை என் சகோதரன் அன்பு பரிசு மைப்பா நாராயணன் அவர்கள் வந்து ஆழ்வார் பாசுரங்கள் படித்து, ஏன்னா நம்ம நாயன்மாரை கும்பிட்டா அப்புறம் ஆழ்வார்களுக்கு எங்கே போங்கன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் மைப்பா. சரியா? ரைட்டா? இந்த புண்ணியம் உங்கள் எல்லாத்துக்கும் சேரப்போகுது நிச்சயமாக. தம்பி எந்திரிடா. அதில் ஒருத்தனையாவது மடத்தை கட்டி குரங்க காவல் வைக்கணும்னு ஒரு பழமொழி இருக்குது. அதில் ஒருத்தனாவது வேணும் ஒரு ரவுடி பேசுறதுக்கு. இப்போ ஒரு சூரிய நாராயணன் ஒருத்தனை கொண்டாந்து உங்கள் முன்னாடி விடுறேன். வாடா முன்னாடி, சண்டை ஓடாமல் இருக்கணும். உனக்கு எனக்கு எப்பயுமே சண்டை வந்துடும். அடுத்தது மணப்பாறை துரைசாமி. இவங்க தான் இந்த பீஸ் கமிட்டிக்குள்ளே வர்றாங்க. இவங்க செலக்ட் பண்ணி கார்த்திகேயன் சார்கிட்ட தள்ளுவாங்க. கார்த்திகேயன் சாரு ஏன்ட்ட தள்ளுவார். அவங்க தான் மேடைக்கு வர்றாங்க. ஒரு பட்டாபிஷேகம் சூட்டும் அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா என்பதை இறைவன் நிர்ணயித்திருக்கான் என்பதை சற்று நிமிடம் யோசித்து பார்த்து கொள்ளுங்கள். இவங்களுக்கெல்லாம் அந்த பொறுப்பு கிடைக்கும்னு யாராவது நினைச்சாங்களா? இவ்வளோ பெரிய பாக்கியம் யாராவது கொடுக்க முடியுமா? ரைட்டா? அருள்வேல் 1995லேருந்து தங்க காசை மேடைகளில் அள்ளி கொடுத்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சாதனை பண்ணதுக்கு காரணம் எல்லா ஜோசியர்ட்டும் சொல்லுவேன், ஜோசியரை மட்டும் தொழிலாக வச்சுக்கிறாங்கடா, பார்த்து தொழில் பாருனா அவன் சொல்லுவேன், அந்த ஆள் தொழில் பார்க்குறான்னா நம்ம பார்க்கணுமா? இன்றைக்கி நான் எங்கே உட்காந்துருக்கேன், அடுத்தவங்க எங்கே உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் சிந்திங்க. ஏன் சைடில் ஒரு தொழில் பார்த்தானே நிறையா பேர் 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டு, நான் இனிமேல் தொழிலே பார்க்க மாட்டேன். அப்போ வீட்டில் பொண்டாட்டி கொடுக்குறத தின்னுட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். நாம் உழைக்க வேண்டும். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகின்றது. இதை இந்த அமைப்பை இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் காமிச்சிட்டேன். சர்க்குலர் வந்துடும். மிக அருமையான ஒரு பணியை அதில் நாம் எல்லாரும் நாயன்மார்களாகவும் என் அன்பு சகோதரன் மைப்பா ஆழ்வார்களாகவும் நின்று, எங்கள் ஐயா என் குலகுரு தவத்திரு கோபாலாசானுடைய இடத்துல எங்கள் ஐயா சுதந்திரன் நின்று, என்னுடைய 1978 ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் மாணவர்கள் அனைவரும் என்னுடைய நண்பர்கள் அனைவரும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றுக்கணும். அவங்க துணைவியார்களோட தப்பாக சொல்லலை, கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே வீட்டாளுகள்லாம் இருக்க அடிப்பாங்க பிறகு. அது ஏகாண்டி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு சங்கமம் நடக்க போகுதுங்கிறதுக்கு அறிகுறி தான் சங்கே முழங்கு சங்கே முழங்கு என் தாய் என் உடம்பு என்னை பெற்றவள் தாய் என்றாலும் என்னை கருவிலே சுமந்தவள் தாய் என்றாலும் எனக்கு 1000 தெய்வங்கள் இருந்தாலும் நான் இரண்டே இரண்டைத்தான் மூன்றைத்தான் முழுமையாக நம்புவேன். ஒன்று துர்க்கை, அனுதினமும் என் வாழ்க்கையில் இப்பொழுதும் அந்த தெய்வம் பேசு பேசு என்று சொன்ன வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஜென்ரேட்டர் இருக்கா?
மற்றொன்று முருகன், தமிழ் கடவுள், காலில் செருப்பணியாத கடவுள். காலில் செருப்பு இல்லாமல் ஒரு கடவுள் இருக்குன்னா அது முருகன் தான். மீதி எல்லா தெய்வமும் செருப்பு போட்டு அப்படிப்பட்ட கடவுள். மூன்றாவது, நான் அன்றாடம் வழிபடும் மயான ருத்ரம், என் குலதெய்வமான சுடலை மாடசாமி. இந்த துர்க்கையினுடைய வேண்டுதலினால் நான் இன்று கேட்ட கேள்விகள் அத்தனைக்கும் எனக்கு சந்தேகம் வந்தால் இந்த 3 கடவுள்கிட்ட தான் விடை கேட்பேன். உடனே சொல்லுவேன். அது சவுண்ட் சிஸ்டம் ஆர் டெலிவரி. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கமிட்டியை பற்றி நீங்கள் உணர போகிறது என்னென்னா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் அனுமதியோடு தான் எங்களால் பேச முடியும்.
போயிட்டு இருக்கோம்.
சரிதானா? அவர் ஊருக்கு உலகத்துக்கு பெரிய ஆளாக இருக்கலாம், நம்ம அதை எடுத்து கொடுக்கறது உங்களுடைய கடமை. யாருக்கும் பச்சாதாரம் பார்க்காதீங்க. இவர் நல்லவர் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. அவர் என்ன நல்ல பணி செஞ்சிருக்காருங்கிறத எடுத்துக்கோங்க. அவரால் இந்த ஜோதிட குலத்துக்கு என்ன பெருமை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை எடுத்துக்கொள்ளுங்க. அதை எடுத்து நீங்கள் கொடுக்கறத நான் பரிபூர்ணமாக ஏற்று ஐயா கார்த்திகேயன் ஐயாட்ட ஒப்படைங்க. இப்போ இந்த மைக் வந்தோடனே பேச போகிறோம். நீங்கள் எல்லாரும் இந்த 7-8 பேர் ரொம்ப பொறுமையாக செயல்படணும். கூப்பிடுவாங்க, என்னைய சாமிகிட்ட சொல்லுங்கள், ஒன்றையும் சாமிகிட்ட சொல்லுங்கள், எல்லாம் ரைட்டு தான். ஆனால் மனமோந்து ஒன்று சொல்கிறேன், மகுடிக்கு அடங்காத பாம்பு எதுவுமே கிடையாது சார். ஒரு பாம்பு மகுடி அடித்தா நீங்கள் என்ன கிடைக்கும்னு நினைச்சாரா வந்த சூரியன்?
இல்லை இல்லை,
இது எதுக்காண்டி உனக்கு கொடுக்குற? 19 பத்திரிக்கை நடத்தி லாஸ் ஆகி ஊரை விட்டு ஓடினேன். நான் தான் சொன்னேன், ஒன்றும் வேண்டாம், வேதத்தை சொல்கிறா, சுக்லாம்பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் சொல்கிறேன். இன்னைக்கு அடித்து 3 காரு 2 புள்ள வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பிறந்த புள்ள பிழைக்க தெரியாத புள்ள பிறந்த அன்னைக்கே செத்து போயிருமா?
ஆமாம்,
இது ஒரு கணக்கு.
அருமை அருமை அருமை. பிழைக்க தெரியாத பிள்ளை பிறந்த அன்னைக்கே செத்து போயிடும்.
பிற என்ன,
ஆ
இதைத்தான் ஜோசியத்தில் பேசணும்னு வச்சிருக்கேன். அடுத்து ஐயா மாதிரிலாம் பேசின பிறகு பிறந்தவுடன் இறந்து விடுகிறது. அதுக்கு பிழைக்க தெரியாதுன்னு அர்த்தம். ஏன்னா மூச்சே விட தெரியல அதுக்கு. வேற எப்படி பிழைக்கும்? ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் 2 விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இன்று நான் சொல்லிக் கொடுக்குற ஜோதிட கலை, இந்த 7-8 பேர் இருக்கீங்கல்ல, நீங்கள் தான் sudharsan astrology லேர்னிங் சென்டர் அப்படிங்கிறது. sudharsan astrology லேர்னிங் காலேஜின்னு ஆகும்போது நீங்கள் தான் அதுக்குள்ளே இருக்கீங்க. எங்கள் குடும்பம் என்னதான் சேர்மன், போர்ட் ஆஃப் டைரக்டர் எல்லாம் இருந்தாலும் எனக்கு கீழே 2 கமிட்டி இப்பயே நியமிக்கப்பட்டிருக்கு.
பரவாயில்ல, ஜென்ரேட்டர் இல்லையா?
அது நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் தான் வருவீங்க. என்கிட்ட யார் என்ன சொன்னாலும் சரி, என்கிட்ட அடுத்து எனக்கு கீழே வர்ற இந்த மாணவர்கள் தான் காரணம் உருவாகிறாங்க. உங்களுக்கு தான் மரியாதை. இறைவனுக்கே நீ இறைவனப்பான வாழ்க்கை. நீங்கள்லாம் இறைவனுக்கே நீ இறைவனப்பா. அதை எப்படி நடந்துக்கணும்?
தம்பி.
அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், அவர் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று நாளைய உத்தமன், நாளைய you are you become a saint, நாளைய யோகிக்கு இன்றைய வணக்கத்தை நாம் செலுத்துவோம். நாளைய யோகிக்கு இன்றைய வணக்கத்தை செலுத்துவோம். எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுங்க. மேடையில் உள்ளவர்களும் கூட. இறைவன் என்று சொல்லக்கூடியவன் உலகத்தார் போல் உண்டு உடுத்தி பூண்டு சுகம் கண்டு தொண்டர் விளையாட்டில் ஆனந்தம் கொள்ளக்கூடிய நிலையில் ஒரு குருவின் அடையாளத்தோடு ஒரு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, அமிர்த கலவைகள். உலகம் உய்யப் போகிறது, பேரொளி கிளம்பப் போகிறது, இந்த உலகை ஒளிமயமாக்குவதற்கு யாராவது வருவார்களா என்று கேட்ட பொழுது பாண்டிய நாட்டில் இருந்து ஒரு ஒளி பெற்றது. அது அசிரீரியாக ஒலித்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அள்ளிச் செல்ல முடியாத அமிர்த பொக்கிஷமாக பூமியில் விழுந்தது. அது ஒரு தீபகற்பம். பஞ்சபூதங்களை சம்சயம் செய்யும் பொருட்டு சித்தர்கள், குடிகள், மகான்களுடைய அருளாசையோடு பெற்ற இறைவனுடைய சன்னிதானத்தில் பிரதம மந்திரியாக இருக்க தகுதி பெற்ற ஆஞ்சநேயரின் அம்சமும் அளவில்லாத ஆட்கொண்ட ஈசனுடைய திருவருளாலும் பெற்ற அற்புதமான மைந்தன் என் அண்ணன், அற்புதமான சுதர்சன் அஸ்ட்ராலஜினுடைய ஜாம்பவான் சுவாமிகள். அவர் வாழும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், என்னடா புகழ்ந்து பேசுகிறார் என்றார். இது அருட்கவி அல்ல, ஆசுகவி அல்ல, பரசுகவி, மூசுகவி, மூண்டகவி, எழுகவி, எழுபெரும் ஞாயிற்று பேரொளியின் பிறந்த அற்புத குழந்தை. நீங்கள் எந்த காலத்தில் தவம் செய்து இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? நான் பிளான் பண்ணி பேசவே இல்லை. அருள் எனும் பெரும் வெள்ளம் தன்னை வழங்க வந்த மூல பண்டாரம், ஆங்கிலத்தில் ட்ரெஸரி. நீங்க எழுதாத ஓவியம், பார்க்காத காவியம். நிறைய பேருக்கு தன்னை புகழ மாட்டானா என்று எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல ஒருவனை, நல்ல மகத்தான ஒருவனை, நல்ல குருவை, நல்ல யோகியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற கண்ணுக்கு கொடுக்கிற வெகு மரியாதை தான் உங்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த பரிசு. அவர் கேட்டார், பிறக்காத வாழ தெரியாதவன் பிறப்பவே செத்து போயிடுவான்னார். அட்டவசுக்கள் இருந்தான், தவறான தவறு பண்ணான், நல்லவன் வயிற்றில் பிறக்கணும்னா கங்கைக்கு பிள்ளையாக வந்து பிறந்து 7 பேர் இறந்தான், 8வது பீஷ்மாச்சாரியாக இருந்தான். அதுபோல் நம்மளுடைய ஜோதிட பீஷ்மாச்சாரியார் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கிடைத்தவ, நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லி முடிச்சார். ஒரு நிமிடம் பிச்சை தாருங்களே அண்ணா, ஒரு நிமிடம். ஞானசம்பந்த பெருமான் குளக்கரையில் இருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் குளக்கரையில் 3 வயது குழந்தை, குழந்தை வாயில் பால். அப்பா பதறுகிறார், யாரிட எச்சில் பாலை குடித்தாய் என்று பதறுகிறார். அந்த குழந்தை சொல்லுகிறது, தோடுடைய செவியின் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். அது ஒரு வார்த்தை சொல்றார் சம்பந்தர், நான் யார் என்று சொல்றார். ஏடுடைய மலரால் உனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றேங்கிறார். எத்தனை எத்தனை பிறவியில தவம் பண்ணி இருந்தால் இன்னைக்கு இந்த பிறவி வாய்க்கப்பெறும். சம்பந்த பெருமான் சொல்றார், ஏடுடைய மலரால் எத்தனை பிறவி நாள் பணிந்து ஏத்த. ஒரே பிறவியில சம்பந்த பெருமானுக்கு வந்து தாய் வந்து பொற்கண்ணத்தில் பாலை கறந்து புகட்டவில்லை. அதுபோல் இது போன்ற ஜாம்பவான் சுவாமிகளுடைய வாழ்விலே அவருக்கு எவ்வளவு ஞானம், பிரசன்னத்திலே கடல் எத்தனை பிரசன்னம். நிறைய பேர் சும்மா படித்ததை வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணி மத்தகத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்கான். புத்தகத்தில் இருக்கிறத அறிவெனும் பெரும் வெள்ளத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, கிளீன் ஸ்லேட்டா திறந்த புத்தகமாக சொல்றார். இப்படி ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாது, இப்படி ஒருத்தரை பார்க்கவே முடியாது. எப்பொழுதுமே இருக்கும் பொழுது அருமை தெரியவில்லை. தொலைநோக்கு பார்வை, வான்வழி வந்த சிந்தனை, இது எவருக்கு இருக்கும்? கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் களிப்பருளும் களிப்பே. கைதட்டுங்க எல்லாரும். வல்லாருக்கும் மாட்டாருக்கும் வளம்பருளும் வரமே. கைதட்டுங்க. வாழும் கிருஷ்ணன் என் அண்ணன் என்று சொல்லி இந்த தம்பி எப்பொழுதும் இந்த சுதர்சனம் ஜாம்பவான் சுவாமிகள் சொன்னார். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நேரம் கருதி அமைதி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்புசால் சகோதர சகோதரிகளே, என்னுடைய ஒவ்வொரு பைலட்டும் தோட்டாவும் எப்படி இருக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இவன் ஒருவன் அல்ல, இவனை மாதிரி ஒரு 108 பேரை கையில் வச்சுருக்கேன். மேடையில் பேச விட்டா பிச்சு எரிஞ்சிருவானுங்க பூரா பேரும் சேர்ந்து. நான் வளர்த்த பிள்ளை, நான் தோளில் தூக்கி சுமந்த சகோதரர்கள், நான் தோளில் தூக்கி வளர்த்த சகோதரிகள், இத்தனை இதுலேயும் ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டாந்து வச்சுருக்கேன்னா அவளுக்கு தெரியும். யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கும்போதும் சரி, வெளியே வேலை பார்க்கும்போதும் சரி, அடே நல்லா இருங்கடா, பார்த்து நடந்துக்குங்க, இந்த வார்த்தையை தவிர எதையுமே சொல்ல மாட்டேன். அவளுக்கு இன்று இந்த பதவி பட்டத்தை போட போகிறார்கள் என்று தெரியுமா? இங்கே இருக்கின்ற யாருக்காவது தெரியுமா? தெரியாது. என் மாணவர்களுக்கே தெரியுமா? தெரியாது. அதான் சொல்கிறேன், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? ஏன்னா இந்த புரட்சியான உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு வழியை தேடிக்கிங்க. அந்த வழி ஜோசியத்தில் ரொம்ப இருக்கு. ஒன்று, ஜோசியத்தை படிக்கணும். கல்லாமை இருக்கக்கூடாது, இல்லாமையும் இருக்கக்கூடாது. கல்லாமையும் இல்லாமையும் இருந்தால் உலகத்தில் உனக்கு வேறு ஏது இக பர சுரங்கள் உனக்கு எதுக்கு தேவை? என்ன தேவையோ அது அன்னைக்கு வந்து வீட்டில் கிடைக்கணும். இப்போ இதெல்லாம் உருவாக்குறதுக்கு எத்தனை மணிக்கு உருவாக்கியிருப்பேன்?
Within few seconds. 4:30க்கு எந்திரிச்சேன், ஒரு டீ சாப்பிட்டேன். இந்த கமிட்டியை பற்றி நேற்று ஐயாட்ட சொல்லியிருந்தேன். யார் யார் என்ன நன்மை செய்தார்கள்ங்கிறது இந்த கமிட்டியை ஓப்பன் பண்ணி மேடைக்கு வரும்போது தான் எனக்கு என்னென்ன உதவி செஞ்சாங்கன்னு தெரியும். தம்பி சூரிய நாராயணன் லேசாக நினைக்கக்கூடாது. நான் 12 பத்திரிகைக்கு ஆசிரியர், இவன் 12 பத்திரிகைக்கு முதலாளி. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் 12 பத்திரிகைக்கு ஆசிரியர், இவன் 12 பத்திரிகைக்கு முதலாளி. நான் ஆசிரியராக இருந்து சொந்த பத்திரிகை வச்சுருக்கேன். அவன் 11 பத்திரிகையை நடத்திட்டு லாஸ் ஆகி நாசமாக போயிட்டான். அதுக்கு காரணம் என்ன? இல்லாமை. அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருப்பான். அந்த நேரத்தில் என்ன தேவை? இன்று அவன் படித்த வேதமும் சாஸ்திரமும் கை கொடுக்குது. இன்றைக்கி அவனை மிஞ்சி யாரும் சொல்ல முடியாது. அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ணா உட்காருங்க ஒரு நிமிஷம். நான் ரெண்டு விஷயந்தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு உண்டான வாழ்த்துக்கள், சீல்டுகள் எல்லாம் படித்து உங்களுக்கு சால்வையை பற்றி மகிழ்விச்சுட்டு மைப்பாயா பேசுவார், சுதந்திரன் ஐயா பேசுவார், அடுத்து நம்ம ஜோதிட கலையை பேசுவோம். இப்போ ஒரு 500 பேருக்கு தானம் கொடுக்க போகிறோம். 250 குழந்தைகளுக்கு உண்ண உணவும் அந்த பிளேட்டும், ஒரு 250 தாய்மார்களுக்கு பர்ஸு வச்சு பழைக்கிறது எப்படின்னு. எப்படி? ஏன்னா பணத்தை சேமித்து வைப்பதற்கு ஒரு நிலை இருக்கிறது. மாதங்களிலே நான் மார்கழி என்று சொன்னான் பகவான் கிருஷ்ணன். பகவத்கீதையிலே விபூதி அத்தியாயத்திலே விபூதி யோகத்திலே 10ஆம் அத்தியாயம் விபூதி யோகத்தை எடுத்து பாருங்க. மாதங்களில் நான் மார்கழி, மீன்களிலே நான் மகர மீன், அப்படியே காலங்களில் நான் வசந்த காலம் சொல்லிக்கிட்டே வருவார். நான் கிருஷ்ணனை கும்பிட மாட்டேன்னு சொல்லலடா தம்பி, இன்னைக்கும் சொல்கிறேன். காலம் வரும்போது நானும் ஒரு நாள் ராமம் போட்டு உன் கூட இருப்பேன். நான் நினச்சதை நடத்தி கொடுக்கணும். இந்த உலகத்தில் ஜோசியத்துக்கு காலேஜ் வராதுங்கிறது இந்தியன் கல்ச்சர்லேருந்து இந்தியனுடைய ஒவ்வொருத்தருடைய மனோநிலை இருக்குது. ஆனால் அதில் முதல் காலேஜாக வர வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம் இருக்குது. யார் லட்சியம் ஜெயிக்கும், யார் லட்சியம் தோக்குங்கிறத ஃபவுண்டர் அண்ட் சேர்மன் போட்டு கொடுத்தார் ஐயா. ஐயா சேர்மனுக்கு நமக்கு என்ன வழி இருக்குன்னு கேட்டேன். நீங்கள் தான் ஃபவுண்டரும், நீங்கள் தான் சேர்மன். நாங்கள் என்ன சொல்கிறேன், ஒரு ஐஏஎஸ் அகாடமி ஐயா வீட்டில் போய் பேசினேன். ஐஏஎஸ் அகாடமி ஒன்று போட்டோம் ஐயா, எல்லாரும் படிக்கட்டும்னு சொன்னேன். நம்ம கிரகதுரை ஐயா வந்திருக்காரு, சில்வர் பைரோட்ஸ் முன்னாடி வாங்க. அவங்க எப்படி டேராடூனுக்கு நாங்கள் போனோம், அங்கே நரேந்திரா ஐஏஎஸ் அகாடமி எப்படி நடக்குது, 40 வருஷமாக நடக்குது. அதில் எத்தனை பேர் படித்து இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ்ஸாக இருக்காங்கங்கிறதையும் அவரே சொல்லுவார். ஒரு நிமிஷம்.